ஏய், வாயை திறந்து ஏதாவது பேசுங்கடி. இருட்டுல இருக்கும்போது பேசுனா பயமா இருக்காதான்.
ஓ நோ,
ஏன்டி காலை மறிச்ச மாதிரி கத்துற?
ஓ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு டெக்கரேஷனுக்கு வாங்கின பூவெல்லாம் கார்லயே மறந்து வச்சுட்டேன்டி.
ஐயோ, அதுக்கு போய் ஏன்டி இப்படி ஃபீல் பண்ற? விடிஞ்சதுன்னா பூவெல்லாம் கலைஞ்சு போயிடும். இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?
ஹே, உங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சமாவது வெக்கம் கெக்கம் இருக்காடி?
பூவால டெக்கரேஷன் பண்றது அழகுக்காக இல்ல, அழக ரசிக்கிறதுக்கு.
ஆஹா, உன்னை முதல் நாள் தாவணையில பார்க்கும்போது வேற மாதிரி நினைச்சேன். பரவாயில்லையே, உனக்கு எப்படி இதை பத்திலாம் தெரியும்?
எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு First Night Experience இருக்கு பாரு, அதான் சொன்னேன்.
யாருக்குமா தெரியும், நடந்தாலும் நடந்திருக்கும்.
ஏய், என்னடி பேசிட்டு இருக்க?
ஏய் ஹேய், என்னாச்சு?
அது அது
ஏய் இருங்கடா, நான் சொல்றேன். அங்க என்னாச்சுன்னா,
டேய் மச்சான், வந்ததுல இருந்து ஃபர்ஸ்ட் நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
ஆனா அது இப்போ நடக்காது போல இருக்கே.
அதை விட்றா. ஃபர்ஸ்ட் நைட்டோ ஃபாரஸ்ட் நைட்டோ நடக்கிறது எதுவுமே எனக்கு சரியா படலடா.
இங்க பாரு மச்சான், காட்லயோ ரெசார்ட்லயோ மொத்தத்தில் ஃபர்ஸ்ட் நைட் உனக்கு இன்னைக்கு நடந்தே ஆகணும். அது கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு நாங்கள் தான் பொறுப்பு.
ஆ
மச்சான் ஓடுங்களா, ஓடு
நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்கன்னு தான் நான் சொல்லல. கைஸ், இங்க என்னவோ இருக்கு.
கைஸ், நம்ம முதல்ல இங்கேருந்து திரும்பி போகணும். ஃபர்ஸ்ட் நைட்லாம் ஊரில் பார்த்துப்போம்.
ஆ
அப்படின்னா நான் கண்ட கனவு, ரெசார்ட்டு, ஹனிமூனு.
ஏய், உயிரோட இருந்தா எங்க வேணாலும் சேர்ந்து ஹனிமூன் போலாம். முதல்ல இங்க இருந்து கிளம்பலாம் வாங்கடா. டேய், என்னாச்சு உனக்கு?
போறதுக்காக நான் உன்னை இங்க கூட்டிட்டு வரல.
ஏய், ஏன்டி இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க? தலையில ஏதாவது அடிபட்டுருச்சா? இரு வரேன், வா போலாம்.
என்னம்மா பேசுகிற? இவன் எப்படிமா உன்னை கையை விட்டுட்டு போவான்? இந்த மாதிரி சிம்பிளான லவ் ஸ்டோரிலாம் தான் அப்பப்போ கையை விட்டுட்டு போயிடுவானுங்க. ஆனால் ஒன்று, எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சுடா. இவ ஃபுல்லாக ஃபிக்ஸ் ஆயிட்டாடா. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போகணும்னு.
ஏய் ஏய், கூப்பிட்டா வரமாட்டியா?
ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதாடா? புரியாதாடா? இங்கிருந்து யாரும் உயிரோடு போக முடியாது, போக முடியாது. நீங்களா இங்க வந்தீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நினைச்சிட்டு இருக்கீங்களா? இங்க வர வச்சேன், இங்க வர வச்சேன். வேற யாரும் இல்ல, யாரும் இல்ல, வேற யாரும் இல்ல, வேற யாரும் இல்ல.
ஓடுங்க, ஓடுங்க.
என்னென்னமோ நினைச்சிட்டு வந்தா இங்க என்னென்னமோ நடக்குதே.
டேய் மச்சான், என்னடா நடக்குதுங்க? மச்சான் ஓடிடுறா, சீக்கிரம் ஓடி வாங்க.
ஓடுங்க,
போ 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 சீக்கிரம். மச்சான் எந்திரா, வா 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 வா. போ போ போ, நிக்காத நிக்காத.
ரோடு வந்துருச்சு, ரோடு.
யாரா வராங்களான்னு பாரு. ஐயோ,
கன்ஃபார்மா தெரியுதுடா, ஆனாவுக்கு பேய் பிடிச்சிருக்குடா.
இதெல்லாம் எப்படி நான் நம்புறது? அதுவும் இந்த காலத்துல.
எந்த காலமா இருந்தா என்னடா, கண்ணு முன்னாடி தான் இப்ப நடந்துட்டு இருக்கே.
அப்படின்னா நம்மள வழி மாத்தி கூட்டிட்டு போனது அந்த பேய் தான் சொல்றியா?
அது மட்டும் இல்ல, இந்த ஹனிமூன் பிளானு, காரு ரிப்பேர் ஆன வாட்டி நம்ம ரெசார்ட்டுக்கு நடந்தே போயிடலான்னு ஆனா கொடுத்த பிளானு, காட்டுல நம்ம அலைஞ்சு கஷ்டப்பட்டது எல்லாமே அந்த ஆவியோட பிளான் தான். நாம இங்கிருந்து போகணும்னு சொன்ன உடனே அது நம்ம எல்லார் கண்ணு முன்னாடியும் வர ஆரம்பிச்சிருச்சு.
இங்க என்னடா நடக்குது? எனக்கு நிஜமாவே புரியல. அந்த ஆத்மாக்கு நம்ம மேல என்னடா கோபம்?
சில கேள்விகளுக்கு எப்பவுமே பதிலே கிடையாது. அதை தெரிஞ்சுக்கவும் முயற்சியே பண்ணக்கூடாது.
மச்சான், நமக்கு இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆனது கார் பிரச்சனையாகி காட்டு வழியா போனதுனால தானே?
ஆ, அந்த ஆளுகிட்ட பேசுறப்போ நம்ம சேஃபா தானே இருந்தோம். அந்த ஆள்கிட்ட பேசுனது இதே இடத்துல தான். அப்படின்னா நம்ம இப்ப சேஃப் தான். இல்ல இல்ல, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஆத்மாக்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குமா. நமக்கு எந்த இடமும் சேஃபே இல்லை.
டேய், உனக்கு எப்படிடா தெரியும்?
எல்லா சினிமாலையும் இதே தான்டா காட்டுவாங்க, அது கூட தெரியாது உனக்கு? ஸோ நம்ம எல்லாரும் சேஃபா இருக்கணும்னா அந்த டெம்பிளுக்கு போகணும். அங்க பேய்ங்களால வர முடியாது.
ஆ?
இதையும் சினிமாவை பார்த்து தான்ப்பா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீ சொல்றதும் சரிதான். இங்கே இருந்து நாம ரிஸ்க் எடுக்க வேண்டாம். உடனே நாம கோயிலுக்கு போயிடலாம். என்ன சொல்றீங்க கைஸ்?
ஓகே தான்ப்பா.
து துப்பு கெட்டவனே, இப்போ உனக்கு என்னடா ஆச்சு?
மச்சான், நீங்கெல்லாம் கிளம்புங்க, அவளை தேடி திரும்ப காட்டுக்கே போகிறேன். விட்டுட்டு போக ஆனா ஒன்று என் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லடா, அவள் என் பொண்டாட்டி. எங்களுக்குள்ள கஷ்டமோ நஷ்டமோ எந்த ஒரு சூழ்நிலையும் அவளை விட்டுட்டு போக மாட்டேன்னு அக்னி மேலே சத்தியம் பண்ணி தாலி கட்டியிருக்கேன்டா. இப்போ ஏதோ இப்படி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு அவளை விட்டுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப தப்புடா. நான் எதுக்குடா ஒன்றும்? சாரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் திரும்ப போங்கடா, நான் அவளை தேடி போகிறேன்.
கடைசியா நம்ம பையன் ஆம்பளை நிரூபிச்சிட்டான்டா. கடைசியில் அவன் பேருக்கு தகுந்த மாதிரியே நடந்துக்கிட்டான்டா மச்சான். டேய் மச்சான், சடனாக இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுனால அந்த படபடப்பில் ஏதோ தெரியாமல் இப்படிலாம் பண்ணிட்டோம். மனுஷன் எவ்வளோ சுயநலவாதி இல்லை. சாரிடா. டேய் நிர்பய், ஆனாக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்ததா நீ பார்த்துருக்கியாடா?
எனக்கு என்னடா தெரியும்? உங்களுக்கு அவளை பற்றி என்ன தெரியுமோ எனக்கும் அதான் தெரியும்.
ஆனாவை காப்பாற்றணும்னா முதல்ல அவளை பற்றி தெரிஞ்சுக்கணும். இங்கே பாருடா, முதல்ல ஹானா வீட்டுக்கு ஃபோன் பண்ணு.
ஹலோ,
ஹலோ அத்தை, நான் தான் நிர்பய் பேசுகிறேன்.
என்னப்பா இது இப்படி நடுராத்திரியில ஃபோன் பண்ணிருக்க? அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைம்மா. உங்ககிட்ட ஆனாவை பற்றி ஒரு சில விஷயங்கள் கேட்கணும்.
என்னப்பா என்னாச்சுப்பா என் பொண்ணுக்கு?
என்னன்னு தெரியலத்த, அவள் ஒரு மாதிரி வித்தியாசமாக நடந்துக்கிறா. எதனாலன்னு சுத்தமாக புரியல. ஆமா அத்தை, ஆனா அதுக்கு முன்னாடி ஏதாவது வித்தியாசமாக பிஹேவ் பண்ணியிருக்காளா?
இல்லையப்பா, என்னாச்சுப்பா என் பொண்ணுக்கு?
அம்மா, நான் தான் ஹர்ஷித்.
ஆ ஹர்ஷித்,
நீங்கள் பேசுறதுலே எனக்கு தெரியுது நீங்கள் ஏதோ மூடி மறைக்கிறீங்கன்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஹர்ஷித்.
நீங்கள் உண்மையை சொன்னால் மட்டும்தான் ஆனாவே காப்பாற்ற முடியும்.
ஆ அது
அவளுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, அவள் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவள் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கிற உண்மையை நீங்கள் எங்களுக்கு சொல்லியே ஆகணும்.
சொல்றேன்ப்பா, கண்டிப்பா சொல்றேன். அவளை ஒரு கெட்ட ஆத்மா ஆக்கிரமிச்சிருக்கு. அந்த ஆத்மா அப்பப்ப அவக்குள்ள வந்து தொந்தரவு பண்ணும். இதுக்காக நாங்க பூஜை பரிகாரம் எல்லாம் கோயிலுக்கும் போய் பார்த்துட்டு வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரியவர் எங்க கிட்ட சொன்னாரு, உக்கடகாத்திரின்னு ஒரு கோயில் இருக்கு, அங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாரு. அவளை நாங்க அங்கேயும் கூட்டிட்டு போனோம்.
சர்வரூப தேவனே, பாவம் களையும் அன்பனே.
என்ன விடுங்க, என்ன விடுங்க,
இப்படி ஆயிப்போச்சு.
விடுங்க.
நான் உங்களை கெஞ்சி கேக்குறேன், என் பொண்ணுக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட ஆவிய எப்படியாவது வெளியே எடுத்துருங்கப்பா.
கேட்டுக்கோங்க, இவளை விட்டு நான் போக மாட்டேன். நீங்க என்ன பண்ணாலும் அந்த பொண்ணோட உடம்பை விட்டு போக மாட்டேன். நான் இவளை விட்டு போகவே மாட்டேன்.
கடவுளே, என் பொண்ணை காப்பாத்துப்பா.
நான் போகவே மாட்டேன். என்னை எதுவும் பண்ணாதீங்க, விட்டுருங்க, விட்டுருங்க என்ன. நான் இந்த பொண்ணு உடம்பை விட்டு போயிடுறேன், என்னை விட்டுருங்க. பாருங்க சுவாமி, இன்னைக்கு வேணா இந்த பொண்ணு உடம்புல இருந்து என்ன நீங்க பிரிச்சிருக்கலாம். ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த பொண்ணை என்ன தேடி வர வைப்பேன். விட மாட்டேன் சுவாமி, விட மாட்டேன்.
தாயி, இந்த ஆத்மா சாதாரணமான ஆத்மா இல்லை. இப்போ வேணா அந்த ஆத்மா இவளை விட்டு பிரிஞ்சிருக்கலாம். இன்னொரு தடவை வராம இருக்க நிரந்தரமா ஒரு தீர்வு வேணான்னா அடுத்து வர காளி அமாவாசை நாளப்போ நீங்க அவளை வெளியில அனுப்பாதீங்க. அந்த நாள் மட்டும் அவ வெளியே போனானா மறுபடியும் அந்த ஆத்மா உள்ள வந்து சேர்ந்துரும். கவனமா இருங்க. ஒரு வேளை தப்பாச்சுன்னா அப்புறம் அவளை காப்பாத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சரிங்க சாமி. இதுதான்ப்பா அவளுக்கு நடந்துச்சு.
ஆ,
ஆடாகிறதுக்கு நான் ரெடி. என்ன பலி கொடுக்கறதுக்கு நீங்க ரெடியா?
உண்மையான பலியாடாவே ஆயிட்டியேடா. இன்னும் வாழ்க்கையில என்னென்னலாம் காத்துட்டு இருக்கோ.
முன்னாடியே என்கிட்ட இதெல்லாம் சொல்லியிருக்கலாம்லம்மா.
என்ன மன்னிச்சிருப்பா.
அத்தை, இதை நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா கூட நான் ஆனாவை கல்யாணம் பண்ணியிருப்பேன். இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் உஷாராக இருந்திருப்பேன். இது மாதிரியான சூழ்நிலைலாம் எங்களுக்கு வந்திருக்காது.
என்ன ஆச்சுப்பா என் பொண்ணுக்கு? இன்னைக்கு அமாவாசை வேற.
அவளுக்கு ஒன்றும் ஆகலத்த, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. அவளை எப்படி உங்கள் வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்தனோ அப்படியே உங்கள் கண்ணு முன்னாடி கூட்டிகிட்டு வந்து நிறுத்துறேன்.
சரிங்கப்பா.
எல்லாரும் ஒன்னாதான் சேர்ந்து வந்தோம். போகும்போதும் எல்லாரும் சேர்ந்தே போகலாம். இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்தே செத்துடலாம். இதுக்கு மேல லேட் பண்ண வேண்டாம். வாங்க ஆனாவை தேடலாம்.
சரி வாங்கடா.
ஆ சரி வாங்க போலாம். ஏய்
ஆ,
ஆ
இசிக்கா எங்கடா போனா?
இஷிகா
எங்க போயிருப்பா?
டேய் அங்கே பாருடா.
இசி,
ஐயோ
நடங்க போ.